Birthday to you, happy. சரியா வெக்கப்படுறாங்க. உண்மைக்குமே எங்கள்கிட்ட குடும்ப சார்பாக பாகுண்ணாக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ நாங்கள்
மறுபடியும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்க நூறு வயசு ஆனா சந்தோஷமா நல்ல வடிவா இருக்கும்.
இல்லை ஆள் சொல்லிட்டு குறிப்பு பார்த்துதான் தொண்ணூற்றி நாலு காட்டுதான். ஓ சரி, பாதி பாதி எடுங்க.
அது பிரச்சனை இல்ல.
ஏன் ப்ரோ ஓ மட்டும் இதை கொடுங்க, இதை கொடுங்க, பெரிய துண்டா தான் அவனுக்கு கொடுங்க. தம்பி இந்த ஓடியா. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
செல்லா.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் பருத்துறையில் எங்களுடைய வீட்டுக்கு வழியில் தான் நாங்கள் வந்து இன்று எடுத்தோன்னு நிற்கிறோம். உண்மைக்குமே மூன்று நாட்களாக நாங்கள் வீடியோ எதுக்குமே வந்து பதிவு செய்யலை. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று நாளுமே வந்து சரியான மாதிரி கொஞ்சம் நாங்கள் பிஸி ஆகிட்டோம். அப்படியே பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு ஒரு சில உடம்புல கொஞ்சம் வருத்தங்கள் இருக்குன்னு தெரியும் தானே எல்லாருக்குமே வந்து. அப்போ அதனால கூட அம்மா கூட தாங்க கூட தனியாக நின்று கூட வீடியோ ஒன்றுமே போடலான்ற மாதிரிக்கு அம்மா வந்து சொல்லியிருந்தா. அப்போ இன்றைய காணொலி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஜேர்மனில் இருக்கிற பாகு அண்ணாவுக்கு வந்து இன்றைய தினம் அவருக்கு வந்து பிறந்த நாள். அவர் வந்து அவருக்கு தான் நாங்கள் வந்து இன்றைய தினம் நாங்கள் கேக்கு வந்து கட் பண்ண போகிறோம். இதில் நீங்கள் அவரை குறித்து என்ன நினைக்கிறீங்க?
ம் பாபாஜி இன்றைய பிறந்த வாழ்த்துக்கள். இன்றைய நான் கடைக்கு போகிறேன், அதால் காலமையே மிஸ் பண்ணுறேன். போன இடத்துல ஆன்சர் இல்லை.
ஆள் நித்திர போட
அதான் டைம் வித்தியாசமாக இருக்குன்னு தானே.
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சரியாக வந்து நேரம் வந்து பத்து மணி. அப்போ காலமே வந்து அப்போ நான் எங்கள் அத்தானுக்கு வந்து சொல்லியிருந்தேன், பாகு அண்ணாவுக்கு வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து நாங்கள் பிறந்த வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவித்துக் கொள்ளணுன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். இவருக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தார். என்னத்துக்காண்டி?
அந்த ஊசியோட பூனை கடிச்சாக்க
ஏ பூனை கடித்தவரா என்ன?
பிராணினா கராஜில்
எங்கே கராச்சிலையா? ஏ
அது கடிக்க நான் தான் மிரிச்சேன். நான் பூனை மேலே பூனை விடுமே
அப்போ உங்களில் அப்போ புனையில பிள்ளை இல்லை, உங்களெல்லாம் பிள்ளை.
எங்கெல்லாம் போல தெரியாத நடந்தேன்.
கண்டிப்பாக உண்மைக்குமே இந்த இவ்வளோ இத்தனை உறவுகளோட நாங்கள் எல்லாரோடையுமே வந்து நாங்கள் நல்ல மாதிரி தான் நாங்கள் வந்து பழகிறது வந்து உண்மையில. ஆனால் பாகு அண்ணா பொறுத்தவரை கொஞ்சம் ஒரு வித்தியாசம்.
இல்லையா?
எங்கள்கிட்ட வீட்டை கூட வந்து இருந்து நல்ல மாதிரி எல்லாம் சோபா செட்டில் இருந்து பாட்டெல்லாம் நல்ல மாதிரி எல்லாம் படித்து இருந்துட்டு போனேன்.
ஓ ஆளு பழைய அந்த இடக்காலத்து பாட்டெல்லாம் விரும்பு.
இடைக்காலத்து பாட்டுனாலுமே ரொம்ப பிடிக்கும். உண்மைக்குமே வயசை கூட எங்களுக்கு வந்து சொல்ல இதில் பெருசாக விருப்பம் இல்லை. ஏன்டா இளமை குறைஞ்சிரும். என்ன அவர்கிட்ட வயசை கூட சொல்லலாம், இளமை குறைஞ்சிரும்.
ம்
அதனால கூட நாங்கள் கேட்கல கூட நாங்கள் வயசு ஒன்றுமே வந்து அடிக்கல. அப்போ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நாங்கள் பின்னிறந்தான். அப்போ செந்திரனும் அம்மாக்கள்லேருந்து எல்லோரும் வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து கேக்கை வந்து கட் பண்ண போகிறோம். அப்போ வந்து இப்போ அத்தானுக்கு வந்து டைம் ஆகி கொண்டது. என்ன தான் நீங்கள் போய் கராச்சியில் உடுப்பெல்லாம் மாற்றி போட்டு வேலை செய்யணும்.
ஆ வேலை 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 போ பாப்போம், நேரம் இருந்தால் பாப்போம்.
என்ன பின்னேரம் வேலைக்கு வர கஷ்டமே. ஏன்னா நீங்கள் இப்போ காலமே லேட்டாக தானே போறீர்கள் ரெண்டே.
போகிற அதுதான் பொஸ் அடிச்சல கிளச்சி விட்ரு.
அப்போ பின்னேரம் கொஞ்சம் கரைச்சல் போகலாம் கிடக்கண்ணே. என்ன
அவசர வேலையெல்லாம் அந்த கடை வேலை செய்கிறக்காண்டி அப்போ செய்வோம்.
கடை வேலையை நான் செய்கிறேன்,
நாங்கள் இல்லை மேசன் வேலை வேலை செய்கிறோம்.
வேறு வேலை செய்யணுமா?
அதான் அதால் அப்போ அந்த இருக்கிற மோட்டர் பைக் உள்ளுக்க இருக்கிறதெல்லாம் பெண்டிங் இருக்கிற வேலையெல்லாம் மடிச்சு
பெண்டிங்கில் இருக்கிற முடித்து கொடுக்கணுமே என்ன?
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா கூட உள்ளுக்கு கொஞ்சம் சமையல் வேலை கொஞ்சம் ஆரம்பிச்சாரா, அப்போ அதை கூட செஞ்சு கொண்டிருக்காங்க. அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா எப்படி உறவுகள் எல்லாம் சந்தோஷமாக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் ஏதோ வகையில் சந்தோஷமாக இருக்கோம். உண்மைக்குமே நாங்கள் முதலும் கூட சொல்லியிருப்பேன், ரெண்டு நாளைக்கு ஒருக்கான்னு சொன்னாலும் கண்டிப்பாக நாங்கள் வந்து எங்கள்கிட்ட சேனலை வந்து நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். கண்டிப்பாக வந்து நாங்கள் வீடியோ எதுண்டாலுமே நாங்கள் வந்து பதிவு செய்வோம் கண்டிப்பாக. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நாங்களும் வந்து தெரியும் தானே, இப்போ யூடியூப்பால் வர்ற இங்கும் வந்து எங்களை பெருசாக காணாது. அப்போ அதனால வந்து கூட கண்டிப்பாக நாங்கள் வேலைகளுக்கு போனால் தான் நல்ல விளங்குதா. அர்ஜென்ட்டாக கோல் கூட வருது, கதைங்க டக்குண்டு கட் பண்ணாமல்
பஸ்ஸா நடிக்கிற பிரச்சனை இல்லையா?
சொல்லுங்க, பாருங்க சொல்லுங்க, நான் சொல்லுவேன் பிரச்சனை இல்லை, கதைக்கலாம் கதைங்க பிரச்சனை இல்லை.
ஹலோ. ஓ பாருங்க பாருண்ணா. சரி.
ம் சரி. அப்போ எங்கள்கிட்ட சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நல்ல ஒரு ஆதரவாக இருக்குது. முண்டே கண்டிப்பாக பாகவண்ணான்ற ஒரு காணொலியாகத்தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா கேக் எல்லாமே வந்து கட் பண்ணுறது வந்து இப்போ எல்லாருமே நின்றால் தான் வந்து பார்க்குற உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், எங்களுக்குமே ஒரு கலகலப்பாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் ஒரு நாலு பேராக நின்று கட் பண்ண வேண்டி வரும் கேக்கு, அதுவும் சரியில்லை. ஏன்னா பாகவண்ணா வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும், எங்கள் வீட்டுக்காரர்லேருந்து எல்லாருக்குமே பிடிக்கும். நாங்கள் எல்லா இடமும் வந்து நாங்கள் சரசமனாக தான் பழகுறது. அப்படி இருந்தாலும் தெரியும் தானே, இப்போ பிறந்த ஆண்டேக்கு வந்து எல்லாரும் நின்றா ஒரு சந்தோஷமாக இருக்கும் பார்க்குற வரைக்கும் இதெல்லாம்.
ம்
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அத்தானில் இருந்து எல்லாமே வந்து காலம் வெள்ளனை வேலைக்குன்னு சொல்லி போயிட்டினா இப்போ தான் வந்து சந்திரனும் வந்து அரைநேர வேலை இல்லாட்டா வேலையை போயில்லை போடங்கண்டே வேலையை போயில்லையே.
வேலை போயிடும்.
சரி வெஞ்சால பார்த்தீங்கன்னா செந்திரண்டை வந்து ஃப்ரெண்டும் வந்து நிற்கிறார். பார்த்தீங்கன்னா இப்போ கேக்கு எல்லாமே வந்து ரெடி ஆகி கொண்டு இருக்குது, அங்கால வந்து ஏற்பாடு பண்ணி கொண்டிருக்கணும். அப்போ அதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் பக்கம் நாங்கள் கதை கேட்போமே. இந்த யாருக்கு கேக்கு வெட்டுற வந்து நீங்கள் சரியான பக்கத்தில் நிற்கிறோட யாருக்கு பிறந்த நாள்?
உங்களோட அப்பா கண்ணு சொன்னீங்க.
கடவுளே, அப்பாவுக்கு இல்லை, ஜெர்மனில் இருக்கிற பாகுனா தான் பிறந்த நாள். ஆனால் எங்களுடைய அப்பா தான் நாங்கள் வச்சு அவருக்கு பதிலாக நாங்கள் ரெண்டு கேக்கு கட் பண்ண போகிறோம். நீங்கள் எங்கே அப்பான்னு வச்சா வந்து நீங்கள் ஆ அப்போ பாகுனாக்கு என்ன சொல்கிறீங்க? ஜெர்மனியில் இருக்கிற பாகுனாக்கு ஆ சாது அப்படியெல்லாம் சரியாக வெக்கப்படுறாங்க. உண்மைக்குமே எங்கள்கிட்ட குடும்ப சார்பாக பாகுனாக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ நாங்கள் கேக்கு வந்து ரெடி ஆகிட்டுது. அப்போ நாங்கள் கேக்கு கிட்ட போய் என்ன மாதிரி கேக்குன்ற வந்து பார்ப்போம். கேக்கு வந்து நாங்கள் ஆர்டர் கொடுத்தது ஆட்டுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை இந்த மகள்கிட்ட தான் கொடுத்து நாங்கள் அனிதாட்ட உண்மைக்குமே வந்து சட்டப்படி கேக்கு வந்து அடிச்சிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் வேலைக்கு நாங்கள் சொல்லியிருந்தால் ஓகே, நான் அவசரமாக காலமாக தான் வந்து அடித்து தந்தவள். ஆனால் அப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நல்லா வடிவாக தான் அடிச்சுக்காங்க. நாங்கள் சொல்கிறேன் விட கேட்குற பார்ப்போம் எப்படி இருக்கணும் மாதிரி அப்படியே வாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட கண்டு காட்டுங்க. இதை வந்து பாகோன்னா ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி அடிச்சிருக்குது. இதான் வந்து அனிதாவால் முடிஞ்ச ஒரு கேக் கொண்டு வந்து அடித்து தந்துருக்குறாங்க. காசு இல்லாமல் வந்து நாங்கள்லாம் கொடுத்துனாங்க, ஃப்ரீயாக அடித்து தரையில்லை, சரிதானே? அப்போ நாங்கள் இப்போ அப்பாவுக்கு வந்து கேக் கட் பண்ணுவோம் தானே. அம்மா ஒரு சின்ன ஒரு சப்போர்ட்டாக வந்து அப்பா கிட்ட இல்லைங்க, ரெண்டாக தான் கொஞ்சம் அப்பா உஷாராக கதைப்பார், விளங்குதா?
ஆ அதான் அது அது சொல்லியா தானே பாவனா பாவுனா பதிலாக அப்பா தான் மட்டும் கிடக்குண்டே.
பாவம்.
சரி, அப்போ எல்லாமே பார்த்துருப்பீங்க. அப்போ நார்மலாக வந்து இப்போ என்ன என்ன செய்வோம் அம்மு?
கேக் கட் பண்ணுவோம்.
கேக் கட் பண்ணுவோம். கொளுத்து மொழுகுதிரி கொளுத்ததோ இல்லையோ?
வேண்டாம், முதல்ல அம்மா கொளுத்தட்டும்.
நீங்க கொளுத்துங்க,
கொளுத்தணும்.
சரி எடுப்போம்.
நாங்க இஞ்சால நிக்கிறோம். ம்
ஆனால் பெருமளவுக்கு இல்லை, சும்மா நார்மலான ஒரு ஏற்பாடு தான் உண்டு.
ம் ஓ
பாட்டும் படிக்க தான் வேணும், கொளுத்தணும் இல்லை
காத்துக்கு என்ன நடக்குது?
இல்லை இல்லை அது கொஞ்சம் கொஞ்சம் நேரம் செல்லு எரிக்க.
சரி வேறு நடு. ஆ
ரைட், பாட்டு படிப்போம் வேணாம்.
ஓ happy birthday
ஆ happy birthday to you, happy birthday to you, happy birthday Bahu Anna, happy birthday to you.
happy birthday to happy birthday happy birthday to
ஊதணும் ஊதணும் ஊதணும்.
மா கேக் கட் கேக்க வெட்டுங்க.
என்ன அப்போ தண்டவாளிலே வந்துட்டு.
சரி, கேட்க விட்டுங்க, கேட்க விட்டுங்க.
சரி, கேக்கை விட்டு நீங்களே கொஞ்சம் சாப்பிட்டுட்டு.
ஓ
யார் ஆள் அடித்தது? எனக்கு பிறந்த நாள் நம்ம தான் அடிச்சு விடு கிடாக்கு. ஆ தர்ஷன், ஆமாம், நீங்கள் முதல் கட்டமாக போங்க.
ஓ போய் அத்தை கேக்க வாங்குங்க.
உண்மையாக பெருமளவுக்கு இல்லை, சும்மா நார்மலாக எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு பரிசு உண்டு என்ன.
ஓ
ஓ
எப்படி கேக்கு?
நல்லா
உண்மையாவோ? மதியானம் சாப்பிடல தானே, கேக்கில் கொஞ்சம் உண்டை நான் சாப்பிடுங்க என்ன.
கேக்
அம்மா கொஞ்சம் உண்டனை தீத்துங்கோ.
பாத்தீங்களா, பிறந்தநாக்காரருக்கு கொடுக்காம நீங்கள் என்ன வந்து வாங்கி சாப்பிடுங்க. ரெண்டு கொடுங்க நான் வரைக்கும் கொஞ்சம்.
தாங்க, உங்களுக்கு வட்டி தரேன்.
முதல் கேக் எப்படி வந்து பார்த்தீங்களே, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அம்மா.
நல்ல சூப்பராக இருக்கு, கரைஞ்சு போகுது.
பவுடி இல்லை அடி அனிதா, கேக்கில் என்ன உண்டேன் காணையில் இனிப்புண்டேன். பேச போகிற பேச போகிற ஆள் சும்மா கதைக்க தெரியுமோ?
சரி,
இனிப்புண்டேன் காணையிலையோ?
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வீடியோ நிப்பாட்டுங்க அனிதாவோட கொஞ்சம் நான் கதைப்போம். இல்லை நான் வீடியோ கட் பண்ணி போட்டேன் நோடிச்சானே செல்லம்.
நல்லா தானே இருக்குது.
உண்மையாக நாங்கள் பம்பிலா சொன்னாங்க கேக்கு வந்து சட்டப்படி இருக்குது, சும்மாவா வந்து கிளைக்கணும்.
பிறந்த நாள் நில்லுங்க.
சரி,
இனிய பிறந்த நாள் பாவுன்னா உங்கள் நேர்ல இல்லாதனால நாங்கள் மாமா சார்பிலே சொல்லி இருக்கோம்
செந்திரம் கொடுக்கல.
கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணாலும் இதில் கதைக்கும்.
உங்களுக்கு.
நீங்கள் வந்த இதில் கேட்க சாப்பிட்டோன்னு நாங்கள் அவசரமே வேலையெல்லாம் முடிஞ்சது தானே.
இல்ல அப்படி ஓ வேலையெல்லாம்
இந்த மேக்கப் எல்லாம் என்ன பழகிட்டீங்களா இல்லாட்டா பலராக சரியோ?
இன்னும் துவங்குறேன், இப்ப இன்னும் துவக்க இல்லை வடிவா, இப்ப கொஞ்சம் கதம் போய் கொண்டு இருக்கு.
இன்னும் தொடக்க இல்லையோ? ஆ பிறகு அப்போ சந்திரன் என்ன எப்போ தலைமுடியில் வெட்டுறது?
நேத்தி
வார மாதம்
பார மாதம். என்ன நேற்று
இது நானூறுரூவா சோடா முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா விலை குறையணும்.
சோடா குடிக்கக்கூடாது இல்லை, சுகர் இல்லையா இப்போ? சரி, நேமலா கேக்கை தீர்த்து மிஸ் பண்ணல முதல் மிஸ் பண்ணிட்டியல இன்ட்டு அப்போ சரியான ஸ்பீடாக தான் கிடக்கு.
மிஸ் பண்ணியாச்சு.
கேக்குன்னு தீர்த்தியாச்சே.
சரி, அது தீர்த்தோம்.
சரி, கேக்கை கொஞ்சம் ஒன்றை கொஞ்சம் கொஞ்சம் தீர்த்துங்க அப்பாவுக்கு.
வேண்டாம் மாமா.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க
கிரீம் பக்கத்தால் வேண்டாம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
<laughs>
என்ன கில்ற கிளப்பத்தை குழச்சி பண்ணி
எப்படி அப்பாவுக்கு ஒரு அரை கிலோ கேட்கனாலும் சாப்பிட்டு மாட்டேங்கி என்ன? அப்போ இதில் பாகுண்ணாக்கு என்ன கடமைப்படுறியா சொல்கிறாக்கு? பாகுண்ணா முதல் தெரியுமோ?
ஓ, உங்களுக்கு தெரியாம இருக்கு.
எப்படி எப்படி ஆனால் சொல்லுங்க பாப்போம்.
நல்லவர் வெள்ளவர்.
சீரியஸாக பம்பில் சொல்ல வேண்டாம், சீரியஸ் சொல்லணும்.
உண்மையான இல்ல, உண்மையா தான் நல்லவர். அவர் எங்களை பிடிக்கும் மாதிரி எங்களை வீட்டெல்லாம் வந்திருக்கிறார்.
அப்போ நீங்கள் பாகுண்ணா அந்த பாட்டை மட்டும் சொல்லுங்க. அப்போ தான் பாகுண்ணா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விருப்பம் ஒன்று அந்த அளவு வேறு ஜெர்மனியில் இருக்கிறேன்.
அச்சோ, உண்மையா வாவோன்னா பாட்டை மறந்துடும். ஆனா எனக்கு பிடிக்கும் அவரை, நாங்க பார்த்துருக்கேன்.
ஆனால் பார்த்தீங்களா பாகுண்ணா உண்மையாக பார்த்தீங்கல்லானையா?
அது பழைய பாட்டுன்றபடியா உண்மையா மறந்துடும்.
பழைய பாட்டு என்ன பாட்டு இது வரைக்கும் சொல்லி நாங்கள் தெரிஞ்சோணும் உங்களுக்கு. ரூபான்னா கேட்பேன்னு தெரியும் உங்களுக்கு.
இந்த நீங்க மறக்காம கொமெண்ட்ஸ்ல பண்ணுங்கன்னா பார்த்துட்டு நாளைக்கு வீடியோல சொல்றேன். மேடம்
அப்ப நீங்க சொல்லுங்க, அப்ப என்ன பாட்டுண்டு.
அதைத்தான் நானும் மறந்தில்லை போனேன். அதைத்தான் எவ்வளோ வச்சு கேட்பணுன்னு தான் பிழைச்சில்லை போச்சு.
எல்லாருமே மறந்துட்டேன். ஆனா உங்களுக்கு மறுபடியும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்க நூறு வயசுக்கான சந்தோஷமா நல்ல வடிவா இருக்கும்.
இல்லை ஆள் சொல்லிட்டு குறிப்பு பார்த்து தான் தொண்ணூற்றி நாலு காட்டுதான். ஓ
அது பிரச்சனை இல்லை, அது வரைக்கும் வேணாலும் சந்தோஷமா இருக்கட்டும்.
சரி, அங்கால வந்து பார்த்தீங்கன்னா அப்பான்ற பழைய ஒரு ஃப்ரெண்டான ஒரு ஆள் வந்திருக்கிறார். உங்களுக்கு நார்மலாக தெரிஞ்சிருக்கும். அவரே இருக்கா நார்மலாக நாங்களுக்கா வீடியோவில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுவோம். வேணா?
சந்திரன் ஒன்றுமே சொல்லி
ஓ செந்திரன் என்ன கடமைப்படுறீ? ஆ ஆள் ஆள் துப்புரவாயிலா வாங்க. இவர் தான் கூடுதலாக அந்த விடுகாத சொல்கிறார்.
அம்பு மாற்றாங்க அவங்க
ஜெர்மன் ஜெர்மனில் இருக்கிற பாகோன்னா கேன்னு சொல்லணுமா? வந்த வரதை சும்மா கேட்கறது
சரி அப்பட்டுங்க சாதா தேதிடுவோம். ரெண்டு காலைக்கு குழச்சி போட்டு நீத்தான்
இல்லை. உங்களுக்கு விருப்பமான தீர்த்தலாம்.
சொட்டாச்சு.
இந்த கணக்கு கூட பிள்ளை பூச்சி.
சொட்டாச்சுங்க. கவனம் கவனம்.
ஆ அம்பளி மாமா
என்ன நீங்கள் சாப்பிடுறீங்க?
பாகோன்னாக்க சொல்ல போறீங்க ஜெர்மனில் இருக்கிற பாகோன்னாக்க பவுடின்னு.
அவருக்கு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்த சொல்கிற ஆள் நிறையா நான் காணையில்
ஆ இல்லை, அவரும் கிட்டத்தட்ட உங்கள்கிட்ட சேப்பு தான் வரும். அந்த கலரில் கலரில் ஓ குணத்தில் வேறு.
கலர் கரெக்டாக அது சரியா எல்லாரும் ஒரு மாதிரி இல்லை தானே.
ஓ ஓ ஆனால் கொஞ்சம் உடம்பு கட்டாள்.
இப்போ நாங்கள்லாம் மாற்றி அவருக்கு மாறுவாங்க.
ஆனா அவர் பழைய பாடலன்னா நல்லா பாடுவார்.
அந்த காலம் போன பிறகு மாதிரி.
அவருக்காண்டி ஒரு பாட்டு பாடலும் பிரச்சனை இல்லை.
ஆ எனக்கு அது தற்போது பிரச்சனை இல்லை, தெரியாது.
தற்போது சில நேரங்களில் தெரியாது அந்த மருந்துகள் கொஞ்சம் வேலை செய்கிற காணாது.
இப்போ அறிமுகம் செஞ்சிருந்தால் தெரிஞ்சிருக்கும்.
மருந்து வேலை செஞ்சால் தான் பாட்டு வேறு என்ன?
அதுதான் நல்லா நல்லா தண்ணி விட்டால் தான் எனக்கு தெரியும்.
அதான் மருந்துகள் வேலை செய்கிற அதான் அந்த நல்ல தண்ணி என்னமால் விடையில போட
இங்கே தண்ணியால் சுவராக கிடக்கு. அதில் இந்த கயிறு குடிக்க இல்லை இல்லை சரி, அவருக்கு வாழ்த்துக்கள்
வேலை செய்கிற காண காணாதன். அப்போ வேறு எதுவும் சொல்ல போகிறீங்களே? உண்மையாக மற்ற மற்றது வந்து நான் ஜீராசன்னைக்கும் வந்து உறவுகளுக்கிட்டே ஒரு கொஞ்சம் சொல்லணும். என்னென்னா உண்மையாக ஜீராசன்னைக்கென்றும் ஒரு சில பேர் வந்து கொமெண்ட்ஸ் பண்ணுறதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுக்கு வந்து நல்ல குரல் வளம் என்று சொல்லி உண்மையா?
சொல்லுங்க.
ஓமா சச்சின் சொல்றேன். ஓமா
சரி, அப்போ மிக்க நன்றி வந்ததுக்கு.
சரி
வேறு எதுவும் உங்கள்கிட்ட ஆதரவு எல்லாம் சொல்லியாச்சு.
சொல்லியாச்சு, அது வாழ்த்துக்கள் சொல்லியாச்சு.
நீங்களும் சொட்டாண்டு போகிறோன்னா நிற்கிறீங்களே என்ன? சரி, அடுத்த ஈச்சான் வாங்கோ வாங்கோ.
வாங்க. சரி நன்றி அண்ணா.
ஓ போட்டாங்க போட்டாங்க. அப்புறம் வரீங்களே ஆத்து இந்த என்ன ஒரு வழி பார்க்கத்தான் பொரியல் போட வாவு நான் பிறந்த நாளுக்கு.
மடங்க ஐயா வாங்க. நீங்கள்
பிறந்த வாழ்த்துக்கள் சொல்லு.
ஓ பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நாள் வாழ்த்துக்கள்.
மாமா ரெண்டாவது நாள்
இல்லை அப்படி என்று இல்லை
ஏன் இவ்வளோ தென்படுத்துறீர்கள்?
இல்லை அது எனக்கு கொஞ்சம் அரைவாசி தானே. நீங்கள் சாப்பிட்டு கொடுத்தா சாப்பிடும் பக்கப்படம் அப்படியே.
ம் ஓ
ம்
இந்த நான் வைக்கிறேன். ம்.
ம் சரி, வேறு எதுவும் சொல்ல புரியுது? சொல்லணும், வந்தால் சொல்லணும். அப்புறம் அவையில் எதுவும் பேசுவேன். அப்புறம் உங்களை யாருக்கு?
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
எனக்கு இல்லை பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பாகு அண்ணாக்கு ஜேர்மனில் இருக்கிற ஜேர்மன் சொல்லுங்க, ஜேர்மனில் இருக்கிற
ஜேர்மனில் இருக்க பாவனாக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ம் எங்கண்ட எங்களை வீடியோ பார்க்குற உறவுகளுக்கிட்ட சொல்ல புரியல.
இல்லையா?
ஆ அது நல்லா இருக்கும்னு சொல்லி நல்லா இருக்கும்னு வாழ்த்தி விடுங்க. இல்லையோ தேவையில்லையோ? ஆ உண்மையில் பார்த்தீங்கன்னா இந்த டிவிஎல் எல்லாம் திருத்துற வந்து எங்கள்கிட்ட வீட்டை செட்டு வளம் கொஞ்சம் பழுதாக போனால் கூட இவர் தான் வந்து செஞ்சு தருவார். செஞ்சு தருவார்ண்டு டிவிஎல் டக்கியோல கொண்டு கராச்சிக்கார அண்ணையிட்ட கொடுத்து செஞ்சு கொண்டு தருவார். என்ன அப்படித்தானே? நீங்கள் நீங்கள் செய்வேன்னு வச்சுங்களே, இல்லை தானே?
இல்ல அவர் செய்வாரு.
சரி, அப்போ ஓகே போட்டு வாங்க. அடுத்த கட்டமாக நானும் கேக்கை வந்து தீர்த்தத்தானே வேணுமே. அனிதா அந்த கேக் ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்போம், அப்போ தான் தெரியும்.
அப்பதான் தெரியும்.
இந்த பிற இந்த பிறந்த நாளுக்கு ஆர்டர் கொடுக்கலாமா வேண்டாமா உண்டு.
வேணாம்.
வேண்டாம் வேண்டாமா, அனிதா வேற
ம்
நல்லா இருக்கு இருக்குது.
போறாள் அடிக்க.
நான் லைட்டாக சுட்டு சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ம்
ஏ அனிதா, சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல மாதிரி எல்லாமே வந்து நாங்கள் எல்லாம் வந்து பாகோனாக கேக் எல்லாமே வந்து நாங்கள் கட் பண்ணி எல்லாமே முடிஞ்சது. உண்மைக்குமே அவர் பக்கத்தில் இல்லாதான் எங்களுக்கு ஒரு கவலை. ஏன்னு சொன்னால் வந்து போயிடல, அது பஸ் ஓட்டங்கள் இல்லை இல்லோ.
ஓ அதான்.
அப்போ ஜெர்மன்லேருந்து வந்து போகிறோன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்ட மாதிரிக்கு அவர் வரையில. அப்போ வந்து போயில. அப்போ இதோட வந்து நாங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், நோமலாக அம்மா பிளேட்டுகளும் கப்புகளும் கொண்டு வந்துட்டாங்க. இந்த கேக்கு வந்து நானும் வந்து சாப்பிடல தானே. அப்போ அனிதா அடித்த கேக்கு வந்து எப்படி இருக்கின்ற மாதிரிக்கு வந்து பாவம் அனிதா வந்து அதில் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாள், எப்படி இருக்கின்ற மாதிரி இருக்கோ சொல்லுங்கன்ற மாதிரிக்கு. அப்போ நான் கேக் எல்லாத்தையும் வந்து நான் கட் பண்ணி சாப்பிடக்க என்ன மாதிரின்ற மாதிரி சொல்லுவோம் நாங்களே.
மற்றது பாவண்ணா உண்மைக்குமே எங்களுக்கு புதுசாக வந்த ஒரு உறவு தான்.
ஓ உண்மை.
முதல் முதல் வந்தே எங்கள் வீட்டுக்கு ஒரு முறை தான் வந்தவர். அவ்வளோ ஒரு பிடிச்ச உறவாக வந்து விளங்கி அதுக்கும் செல்ல ம மகளின் புருஷன் செல்லருவன் என்றால் அதற்கு அப்படி ஒரு உயிர் மாதிரி நல்ல
ம் அதான் சரியான இது.
மற்றது வந்து நாங்கள் எவரோடையுமே வந்து நாங்கள் நல்ல மாதிரி தான் நாங்கள் வந்து பழகிறது.
ஒரு விருப்பம்.
அப்போ அந்த ஒரு விருப்பத்தில் வந்து அவங்கள ஜெர்மனில் இருக்க பாகோனா வந்து உண்மையாக அவர் ஃபோன் அடித்தா கூட நான் ஆன்சர் பண்ணுறதே வந்து கண்டிப்பாக குறைவு. ஆனால் அப்படி இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு மனப்பண்பாடு ஒன்று இருக்குது. ஆன்சர் பண்ணாட்டா கூட ஒரு நான் ஒரு கிழமையால் கூட ஓம் பாவனா சொரியன்னு சொன்ன உடனே சொல்லுவார், ஐயோ ஐயோ ஒரு சருவான ஒரு கோபமும் இல்லை, எங்களை தெரியும் தான் நீங்களும் கொஞ்சம் பிஸியாக அனுப்பிங்கன்னு. அப்படி ஒரு கோவப்படாத ஒரு பண்பான ஒரு பாகுவண்ணா தான். சரிதானே? இப்போ வந்து நாங்கள் கேக்கு உள்ள கட் பண்ணி போட்டு சாப்பிடுவோம் என்ன.
ஓ
சரி ஓகே. பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல மாதிரி எல்லாமே வந்து கேக் எல்லாமே வந்து கட் பண்ணி வந்து தந்தது வந்து பார்த்தீங்கன்னா அம்மு தான். ஆனால் அப்படி இருந்தாலும் அம்முக்கு சாதுவான ஒரு நடுக்கம், கேக்கு கொஞ்சம் பிழைச்சிட்டு சரியா அந்த மாதிரிக்கு. ஒரு காலமும் அனிதா கேக் அடித்தா பிழைக்காதுன்றா நான் நினைக்கிறேன்.
கேக்கு பிழைச்சிட்டு இல்ல
ஆனால் இதில் கொஞ்சம் தான் காணில எங்கே.
அதெல்லாம் அனிதா கொஞ்சம்
வெட்டி
ஆனால் உண்மையாக உண்மையாக பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. பார்த்தீங்கன்னா கிட்ட வந்து பாருங்க நார்மலாக உண்மையாக சூப்பராக தான் இருக்கு. என்ன நான் நான் சொல்கிறேன் விட எல்லாருக்கும் வாங்கோ சந்திரன் வாங்கோ சந்திரன் ஓடியா ரெண்டு ரெண்டு பாதி பாதி எடுங்கோ.
ஆனா கொஞ்சம் கூட குறைய
ஏன் ப்ரோ ஓ மட்டும் இதை கொடுங்க, இதை கொடுங்க.
நீங்களே
பெரிய துண்டா தான் அவனுக்கு கொடுங்க. தம்பி தான் ஓடியா இந்தா.
ஆ சோடா சோடா சோடா
இதை இதை உங்களுக்கு சாப்பாடு தேவையில்லை, சாப்பிட்டு பார்த்தா அப்படி தான் இருக்கு.
இந்தாங்க சோடா. அம்மா உங்க நடுங்கோ.
இந்தா ஆ இந்தா இதெல்லாம் விடுங்க.
சசினுக்கு எடுத்து கொடுங்கோ.
ஆஹா அம்மோ இதோட நான் அஞ்சாவது.
ம்
அது ரெண்டு
ம் சரி, அப்போ இந்தா எடுத்து நாம் சாப்பிட்டு பார்ப்போம்.
சின்ன மாட்டான் அவன்.
சரியோ? ஆனால் இங்கால வந்து நிற்கணும், என்ன ஒளிஞ்சு நின்று சாப்பிட்றது?
நீங்கள் எடுங்கோ.
மதியா கட்ட விளைஞ்சு வாங்க.
நல்லா இருக்குதா?
சசிங்குட்டி வந்து சாப்பிடுங்க.
சச்சின் சாப்பிடுறேன்ல,
உண்மையாக நல்லா தான் கிடக்கு சத்தியம்.
நல்லா இருக்கு.
அந்த நல்லா இருக்கு. கொஞ்சம் நினைக்கல இப்படிலாம் கேக் அடிப்பேன்டா.
அதை சாப்பிடுங்க. உண்மையான இல்லாதாங்கடா, சத்தியமான இல்லை.
ம் சந்திரன் கேக் எப்படி வேணும் கிட்ட சொல்லுங்க கொஞ்சம்.
நல்லா இருக்கு.
இங்கே வாங்க கிட்ட.
வாங்க.
ம்
இவரை கேட்கல.
ஓ தம்பி வாங்க.
நல்லா தான் இருக்கேன்.
கேக்கு நல்லா இருக்கு.
ஏ அப்போ என்ன சொல்லுங்க சந்திரன், வீடியோவில் எப்படி இருக்கு என்னது?
என்ன நல்லா இருக்கு. கேக்குன்னு சூடா.
ஆனால் சந்திரன் வந்து எந்த வீடியோவில் சரியான மாதிரி இருக்கு வெக்கம். தந்தை வீடியோ நிறைய பேர் எனக்கு சொல்லிட்டேன், கதை கொஞ்சம் கூட தம்பி, கதையை கொஞ்சம் குறை கட்டாமண்டு. உண்மையா?
நீங்கள் என்ன சொல்றீங்க பாவனாக்கு? பாவனாக்கு பிறந்த சொல்லுங்க.
சரி, ஓகே. மறுபடியும் சொல்கிறேன், பாகோனாக்கு இனிய எங்கள்ட குடும்ப சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். எப்பயும் இன்று போல் எப்பயும் கடைசி மட்டும் நல்ல மாதிரி இருக்கணும். என்னம்மா?
உண்மை
அதான் நாங்களும் திருப்பவும் சொல்லியிருக்கு, பாவனாக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ம்
நூறாண்டு காலம் பல்லாண்டு காலம் வாழ்க்கை என வாழ்த்துக்கிட்டோம்.
அதான் மற்றது கொமெண்ட்ஸா கண்டிப்பா போடுங்க. ஆனா இவர் எல்லா வீடியோக்குமே முதல்ல கொமெண்ட்ஸ் போடுறே இவர் எங்கடைக்கோ சரி செல்ல நாங்க கூட கூட கொமெண்ட்ஸ் போடாம இருக்கிறதே இல்ல. அதே மாதிரி தொடர்ந்து நீங்க கொமெண்ட்ஸா போடணும்.
சரி, இதோட வீடியோ வந்து நான் முடிச்சு கொள்ள போகிறோம். இருந்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் என்ன விஷயம் சொன்னால், பாகோனாக்கும் ஒரு நீங்கள் பார்க்குற உறவுகள் எல்லாருமே வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து நீங்கள் தெரிவித்துக் கொள்ளுங்க. இதோட வந்து
நாங்கள் வீடியோ போடாட்டாலும் பாவனா கொமெண்ட்ஸில் எழுதி கேட்கும், ஏன் ரூபன் என்ன காரணம் நீங்கள் வீடியோ போடையில ஒவ்வொருத்தரையும் கேட்குறோம் என்ன மாதிரி. அவர் கோல் பண்ணி கதை காட்டாலும் கொமெண்ட்ஸ் மூலம் நாங்கள் ஒவ்வொருத்தட்ட கொமெண்ட்ஸ்லேயே அறிஞ்சு கொள்வோம். அம்மோண்டேக்கோ எங்கண்டேக்கோ போட்டே தீருவேன்.
ம் சரி, அப்போ இதோட வீடியோ எப்படி வேணுமா?
ஓ சசின்
அப்போ நீங்கள் என்ன சும்மா இருக்கீங்களானே?
நாங்களெல்லாம் சோமா இருக்கிறோம், அது எவ்வளோ வரும் சோமா இருப்பேன்.
சசின்.
உறவுகளும் எப்படி நீங்களும் வீடியோ பார்க்குற உறவுகளும் எல்லாருமே வந்து நல்ல மாதிரி சுகமாக இருக்கணும்னு நாங்களும் வந்து ஆண்டவர்கிட்ட பிரார்த்திக்கொள்கிறோம். இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். நாளைக்கு ஒரு புதிய வீடியோவில் நாளைய தினம் சந்திப்போம்.
சந்திப்போம். பாய்.